அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அருகம் புல்லுடனே எருக்கம்பூ மாலை அணிந்த கணபதியே பணிந்தோ முன் தாளை. அருகம் புல்லுடனே எருக்கம்பூ மாலை அணிந்த கணபதியே பணிந்தோ முன் தாளை. பெருகும் உன்னாலே சகல சம்பத்தும் பெருமான் உண்மை இடத்திலே மிளிரும் பொன்னும் முத்தும். பெருகும் உன்னாலே சகல சம்பத்தும் நாயக பெருமான் உன் மகிடத்திலே மிளிரும் பொன்னும் முத்தும். அருகம் புல்லுடனே எருக்கம்பூ மாலை அணிந்த கணபதியே பணிந்தோ முன் தாளை. உருகி ஊதிடுவோம் உந்தனின் மந்திரத்தை உமையவள் மகனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை. உருகி ஓதிடுவோம் உந்தனின் மந்திரத்தை உமையவள் மகனே நீ தகர்ப்பாய் தந்திரத்தை. அருளமுதை பருகி அடைந்திடுவோம் திறத்தை. அருளமுதை பருகி அடைந்திடுவோம் திறத்தை. அனைமுகனே எமக்கு வழங்கிடு நல்வரத்தை. அனைமுகனே எமக்கு வழங்கிடு நல்வரத்தை. அருகம் புல்லுடனே எருக்கம்பூ மாலை அணிந்த கணபதியே பணிந்தோ முந்தாலை. கருணை கடலான கஜமுகனே உனக்கு, கருணை கடலான கஜமுகனே உனக்கு காலமெல்லாம் தொண்டு செய்வோம் கவலைகளை விலக்கு. காலமெல்லாம் தொண்டு செய்வோம் கவலைகளை விலக்கு. அருகில் இருந்தெமக்கு ஆனந்தத்தை பெருக்கு. அருகில் இருந்தெமக்கு ஆனந்தத்தை பெருக்கு. அறதர்ம நெறியாலே அகிலமதை இயக்கு. அறதர்ம நெறியாலே அகிலமதை இயக்கு. அருகம் புல்லுடனே எருக்கம்பூ மாலை அணிந்த கணபதியே பணிந்தோ முன் தாளை. பெருகும் உன்னாலே சகல சம்பத்தும் நாயக பெருமான் உன் மகிடத்திலே மிளிரும் பொன்முத்தும். அருகம் புல்லுடனே எருக்கம்பூ மாலை அணிந்த கணபதியே பணிந்தோ முன் தாளை. நன்றி, வணக்கம்.